வாங்க, இன்றைக்கி நம்ம கரிசோர் யூடியூப் சேனலில் வந்து சீம்பால் கேக் செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம்.
சர்க்கரையும் சேர்த்துருக்கோம்.
அதுக்கு வந்து ஏலக்காய் சுக்கையும் சர்க்கரையோட போட்டு நல்லா மிக்சியில் அடிச்சுக்கோங்க. அந்த அடித்த அந்த இதை எடுத்து சீம்பாலை லைட்டாக அப்படியே
ஸ்டைல் வரும்.
ஏன் அதில் ஊத்துற?
கொட்டிக்கோங்க. இப்போது அந்த கலக்கிற அந்த கலக்கியால் நீங்கள் ஃபுல்லாக அப்படியே இதுன்னுக்கலாம். இங்கே பாருங்கள், இதுதான் வந்து நாட்டு சர்க்கரை. அதாவது நம்ம ஒயிட் சர்க்கரைனாலே கொஞ்சம் ப்ராப்ளம் அப்படிங்கிறனால நாங்கள் இன்றைக்கி புதுசாக நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கோம்.
இனிப்பு.
இது வந்து அப்படியே கலக்கியால் நல்லா அப்படியே ஒரு பக்கமாக தான் கலக்கணும், அப்போ தான் கரையும் சீக்கிரம். அதை தூக்கி ஒரு இட்லி பானையை வச்சு அடியில் வந்து ஒரு ஜார் மாதிரி வச்சு அது மேலே வந்து அப்படியே வச்சிடுறீங்க. தண்ணி ஊற்றி வைக்கணும். இப்போ நல்லா மூடிட்டோம். இது சைடுலாம் நல்லா ஆவி நிறையா வரும்.
அப்புறம் வறுக்கிற வேலை.
இட்லி எப்படி வெந்துச்சுன்னா ஆவி வரும். அங்கே பாருங்க, வருது பார்த்தீங்களா? இன்னொரு முக்கியமான விஷயம், இயற்கையான முறையில் வீட்டு அடுப்பில், அதாவது விறகடுப்பில் செய்யுங்க. எந்த ஒரு உணவாக இருந்தாலும் உங்கள் உடம்புக்கு வந்து ஆரோக்கியத்தை கொடுக்கும். ஆமாம், சமையல் செய்கிறங்கிற பேரில் நம்ம வேறு மாதிரி செய்தால் தான் நமக்கு அதுக்கான இது கிடைக்கல. ஆரோக்கியமே செய்யணும்னா நீங்கள் விறகடுப்பில் தான் செய்யணும். இது நாங்கள் ஃபஸ்ட்டு வாங்கிட்டு வந்து ஊற்றுனது சீம்பால்.
சுடும்.
இப்போ திறந்து பாருங்கள். இப்போ ஆவி பயங்கரமாக வருது. அப்படியே கையை விட்டுறாதீங்க, கையெல்லாம் சுட்டுடும். ரொம்ப சேஃப்டியாக தான் பண்ணணும்.
எடுக்கவா இல்லவா?
வீட்டில் லேடிஸுக்கு பயம் இல்லை, அவங்க சமையல் பஞ்சு பழக்கப்பட்டதால் அழகாக யூஸ் பண்ணுவாங்க.
சொல்றேன், இவரே இங்க தள்ளுறாரு.
அது எடுக்க முடியாதுல்ல.
பாருங்க, எடுக்க முடியல, தவிக்கிறாங்க.
புடிங்க.
இன்னும் வேகலப்பா.
ஒரு கத்தி எடுத்து நடுவில் அப்படி சொருகி பார்த்தீங்கன்னா அந்த கத்தியில் ஒட்டாமல் வந்திருக்குன்னா ஃபுல்லாக சீம்பால் நல்லா வெந்திருக்குன்னு அர்த்தம்.
ஒட்டாம வந்துருச்சு.
இதை எடுத்து நீங்கள் இனிமேட்டு சாப்பிட்லாம். வாங்க, எப்படி இருக்குன்னு ஃபஸ்ட்டு பார்க்கலாம். ஏன்னா நிறைய பேர் இந்த சீம்பால் பற்றின வீடியோக்கள்லாம் போட்டிருப்பாங்க. நாம் எந்த ஒரு எடிட்டிங் எதுவுமே இல்லாமல் நம்ம இயற்கையான முறையில் வீட்டில் எப்படி செய்யறதுங்கிறத கிராமத்து ஸ்டைலில் போட்டிருக்கேன். கத்தியில் எடுத்து அப்படியே சைடில் அப்படியே லைட்டாக இருந்த ஒரு ஸ்க்ராட்ச் பண்ணிக்காமல் அப்படியே கவுக்கும் போது உடையாமல் அழகாக ரவுண்ட் ஷேப்பில் வரும். என்னதான் இருந்தாலும் ஒரு சில பேருக்கு அப்படி வராத, டக்கு டக்குன்னு உடஞ்சிரும். ஏன்னா நல்லா நல்லா சாஃப்டாக இருக்கும் பார்க்கறதுக்கு. அதனால்
எப்படி தட்டணும்?
அதெல்லாம் ஒரு ரெண்டு தட்டு தட்டிட்டு
காமெடி பண்ணாதீங்க.
உய்.
ஷாப்பா. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சரியாக தட்டாதெல்லாம் அதில் பாதி அப்படியே ஒட்டிகிட்டு இருந்துச்சு. இந்த பக்கம் அப்படியே கிராப் ஆயிடுச்சு. நாட்டு சர்க்கரை போட்டதால் அப்படியே அந்த கலர் பார்த்தீங்கன்னா செம்ம ரெசிப்பியாக இருக்குது.
கேக்கு மாதிரியே.
கேக்கு மாதிரியே இருக்குது. சரி, கட் பண்ணி கொடுங்க, சாப்பிட்டு பார்க்கும். அதுவும் அப்படியே ஒட்டிட்டு வந்தால் அப்படியே சேமாக இருக்கும், அழகாக.
செம்மையாக இருக்கும்ல. நல்லா தட்டுறி எடுத்து நான். இல்லை, இதில் ஓரத்தில் ஒட்டி.
வீடியோ பார்க்குறவங்க கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க. அதில் ஒட்டி இருந்து எடுத்து அப்படியே கேக்கு மாதிரி அப்படியே ஒட்டி வச்சுக்கிறோம். அது செம ஜாலியாக இருக்குது, நல்லா இருக்குது. டேஸ்ட்டு பண்ணி பார்க்கணும். யார் வச்சு டேஸ்ட்டு பண்ணலாம்? இதோ இங்கே ஒன்று இருக்குது பாருங்க. எப்பா பாரு வீட்டில் தின்னுக்கிட்டே இருக்கிற ஒரு தின்ருட்டி ராமன். லிவியா, லிவியாட்ட கொடுங்க, டேஸ்ட்டு பார்ப்பா.
ம்.
வாயில் சுட்டுக்க போகிறான். டீயவே 5 மணி நேரம் ஆற வச்சு குடிப்பான்.
இது வேற சூடா இருக்கு, எப்படி சாப்பிடுறது?
இங்கே கேமரா பாரு, அப்போ தானே உன்னை எல்லோரும் பார்ப்பாங்க.
ம், பார்த்துக்கோங்க.
அப்படியே பிடிச்சி லைட்டாக பிடிச்சி சாப்பிட்டு வச்சுல சுட்டுற போது லைஸாக
அவங்க அம்மா எடுத்து கொடுக்குது.
சூடா இருக்கு, ஆனா நல்லா இருக்கும், சூப்பரா இருக்கு.
தின்னு, திரும்பி எடுத்து தின்னு, திரும்பி எடுத்து தின்னு, ஊதி ஊதி அவங்க அப்பா பாரு ஊதி.
ஏய், சூடாக திங்க வேணாம், வீடியோக்காக வாய்ப்பு புண்ணாயிட போகுது.
அப்பாவுக்கு காட்டு, அப்பாவும் தின்னும்.
இந்தாங்க, நீங்களும் சாப்பிட்டுக்கோங்க. இந்த நீங்க சாப்பிடு.
இங்கே கொடுங்க, நான் கையிலே வாங்கிக்கிறேன்.
சூடா இருக்கு.
நீ அதை சாப்பிட்டு கொடு, நான் அப்பாவுக்கு அழகாக அரிஞ்சு தரேன்.
நல்லா இருக்குதாங்க?
சூப்பரா இருக்கு.
கல்யாண நாளுக்கே கேக்கு வெட்டலல்ல, அதனால தான் அன்னைக்கு உங்களுக்கு சீம்பால் கேக்கு.
ம். கை சுட்டுச்சா சுட்டுச்சா?
ஏன் அந்த எடுத்துட்டு.
கல்யாணம் கேக் விளையாட்டு சுடு கேக்கு கையில் எடுத்தா சுடாம என்ன பண்ணுவோம்? நல்லா இந்த மேலே ப்ரௌனாக இருக்குது தான் செம்ம டேஸ்ட், இனிப்பாக இருக்குது.
நல்லா இருக்கா? நாட்டு சக்கரை போட்டோம்ல.
ஓகே, எல்லோரும் எங்கள் சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. சீம்பால் வீடியோ நிறைய பேர் போட்டிருப்பாங்க.
இந்த சீம்பால் திங்க மாட்டேன். ஏய், நல்லா இருக்கா பாரு, நல்லா இருக்கா அப்பாட்ட சொல்லுடி.
வாங்க, சூப்பரா இருக்கு.
அவள் எப்படி சொல்லுவா? அவள் தான் திங்கிற வேலையில் இருக்காளா? வீடியோ பார்க்குறாங்களோ பார்க்கலையோ. Okay, thank you, bye.